அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்ம இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது Combined Technical Services Examination Diploma and I T I லெவலில் தேர்வு முடிவுகள் இன்றைக்கி வெளியாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா தேர்வு முடிவுகளுமே வெளிவரலை, ஜேடிஓ சம்மந்தமான தேர்வு முடிவு மட்டும் தான் வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அது ஏன் அந்த ரிசல்ட் வந்து தாமதமாகுதுன்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அதே தான் இப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன சொன்னோமோ அதே காரணத்தை தான் அவங்களும் இங்கே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமாக Combined Technical Services Diploma and I T I லெவலில் அந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அறிவிப்பு வந்து கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் வெளியானது. இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்பது, நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினாறு, நவம்பர் பத்தொம்போது, அப்புறம் வந்து பிப்ரவரி பதினேழு ஆகிய நாட்கள்லேருந்து இந்த எக்ஸாம் நடைபெற்றது. ஆனால் இந்த தேர்வுகளில் நம்மளுடைய உயர்நீதிமன்றம் ரிட் அப்பீல் நம்பர் முந்நூ முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளிட்ட இடைக்கால ஆணையின்படி கீழ்கண்ட பதவிகளின் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவில்லை. அப்போ என்னென்ன வெளியிடல அப்படின்னா, ஃபீல்ட் அதாவது அளவர், வெறும் சர்வேயர், அதாவது நம்ம தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்லையா, ஹவுசிங் போர்டு, அதில் உள்ள சர்வேயர், இந்த மாதிரி ஒரு மூணு நாலு டிபார்ட்மெண்ட் சர்வேயர் ஒரு போஸ்ட் இருந்துச்சு. அந்த வெறும் அதாவது normal surveyor plus field surveyor, அப்புறம் வரைவாளர், அப்புறம் நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு த்ரீ, அப்புறம் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன், இந்த போஸ்ட்டுகளுக்கான ரிசல்ட்டு வந்து அவங்க வந்து வெளியிடலை. ம மற்ற போஸ்ட்டுகளுக்கான மதி மார்க் லிஸ்ட்டையும் அவங்களுடைய ரேங்கையும் இன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இதோட டீட்டெயில். அப்போ நம்ம சொன்னபடி கோர்ட்டினுடைய அறிவிக்கைக்காக என்ன பண்ணுறாங்க, இதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அப்போ பத்து ஒன்று அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ பத்து ஒன்றுன்னு பார்க்கும்போது அது என்ன கேஸ் அப்படின்னா, அந்த டிப்ளமோ ஐடிஐ பிஇக்கு ரேஷியோவோ அல்லது கோட்டோ ரோட்டோ ரூலை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த இதுதான். ஓகேங்களா? தேர்டு கவுன்சிலிங்க்கான இது வந்து இப்போ மார்ச் மாதம் வந்த அந்த அப்பீல் நம்பர், அந்த கேஸ் நம்பர். ஸோ அதை இவங்க பதிவு பண்ணலை. இவங்க டிஎன்பிஎஸ்சி மேற்கோள் காட்டின இந்த வழக்கு எண் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு எண் வந்து எதை மேற்கோள் காட்டுது அப்படின்னா, இந்த ஒரே எக்ஸாமை டிப்ளமோ ஐடிஐ பிஇ அப்படின்னு மூணு பேர் எழுதும்போது அதில் வரக்கூடிய அந்த மாறுபாடுகளை வந்து சரி பண்ணணும்னு சொல்லி வந்தது தான். ஸோ இந்த கேஸை பற்றி நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போதைக்கு டிஎன்பிஎஸ்சி சொன்னது என்ன அப்படின்னா, இந்த surveyor, field surveyor, draftsman, draftsman grade three, surveyor cum assistant draftsman இந்த அஞ்சு பதவிகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளிவரவில்லை. அது எப்போ வெளிவரும் அப்படின்னா, அந்த பத்து ஒன்று இருபத்தி அஞ்சு அந்த வ- வழக்கு எண் என்னைக்கு வந்து அந்த ஆணையின்படி அவங்க அவங்க வந்து அந்த ஆணையின்படி மீண்டும் அவங்க கோர்ட்டில் போய் சப்மிட் பண்ண பிறகு தான் ரிசல்ட்டு வெளியாகும். ஸோ அதனால் நான் வந்து இன்னும் டீட்டெயில்டாக அந்த ஒன் முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு அந்த வழக்கு என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் அந்த இடைக்கால ஆணை இருக்கு இல்லையா, அதை நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். திரும்ப நான் வந்து அதை உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ இப்போ உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால். ஸோ நம்ம வந்து சொன்ன மாதிரி தான் சர்வேயர் வந்து ஹோல்டு பண்ணால் சர்வேயரை ஹோல்டு பண்ணுவாங்க. ஏன்னா அதுத்தானது வழக்கு இருக்குது. மற்றபடி ஜேடிஓவிலையோ இல்லை மற்ற ஜேஇ போஸ்ட்லேயோ வந்து எந்த வழக்குமே கிடையாது. ஸோ நான் வந்து நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய வீடியோவில் அதுக்குண்டான ப்ரூஃபையும் காட்டுறோம். ஸோ இந்த வழக்கு எண் அந்த வழக்கு எண் குறிப்பிட்ட இந்த இடைக்கால ஆணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் மீண்டும் உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். Thank you.